நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது KANCHI TIMES செய்திகள்.
கூடுவாஞ்சேரி நீலன் பள்ளியில் விவசாய கல்வி குறித்த கருத்தரங்கம். செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகராட்சி அருள்நகர் பகுதியில் கடந்த 25 ஆண்டுகளாக நீலன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் வழக்கமான பாடத்திட்டங்களுடன் விவசாய கல்விகளையும் மாணவர்களுக்கு கற்பித்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நீலன் பள்ளியின் விவசாய கல்வி ஒரு முன்னோட்டம் என்ற தலைப்பில் ஒரு நாள் கருத்தரங்கம் பள்ளி தாளாளர் நீலன் அரசு தலைமையில் நடைபெற்றது. அப்போது நீலன் அரசு பேசுகையில், உழுபவனுக்கே நிலம் சொந்தம் என்ற நிலை போன்று உழுபவனுக்கே உணவு சொந்தம் என்ற நிலை வந்தால் இங்கே பலர் மடிய நேரிடும். எனவே உணவிற்கு அடிப்படையான விவசாயத்தை சார்ந்த புரிதல் மாணவர்களுக்கு அவசியம் வர வேண்டும். மேலும் 8ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்பு மாணவர்களை கொண்டு கடந்த 2 ஆண்டுகளாக நீலன் பள்ளியின் தமிழ்நாடு நீர்வள மேலாண்மை திட்ட ஆய்வு குழு என்ற குழுவினை உருவாக்கி பல்வேறு ஆய்வினை மேற்கொண்டு வருவதாகவும் நீலன் அரசு தெரிவித்தார். முன்னதாக அனைவரையும் சிம்சன் ராஜ்குமார் அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் விவசாய கல்வி ஒருங்கிணைப்பாளர் எம் தமிழ்ச்செல்வன், நெல்லிக்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் பார்த்தசாரதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வெள்ளி விழா காணும் இப்பள்ளியின் நீலன் பள்ளியின் விவசாய கல்வி ஒரு முன்னோட்டம் என்ற தலைப்பில் நடைபெற்ற கருத்தரங்கில் சிறப்பு விருந்தினராக தமிழர் வேளாண்மை மற்றும் தமிழர் மருத்துவ ஆர்வலர் தா ஞானப்பிரகாசம் கலந்து கொண்டு பேசுகையில், நீலன் பள்ளியில் 8ஆம் வகுப்பிலிருந்து தனியாக விவசாயம் சம்பந்தமான வகுப்புகள் நடத்துவது மிகவும் பெருமைப்பட விஷயமாக கருதுகிறேன். மேலும் நீலன் பள்ளி சார்பில் தமிழ்நாடு நீர்வள மேலாண்மை திட்டாய்வு குழு ஒன்றையும் அமைத்துள்ளதாக நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். இதற்காக நீலன் அரசு அவர்களையும் பள்ளி நிர்வாகிகளையும் பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். எல்லாவற்றிற்கும் மேலாக முத்தாய்ப்பாக நான் வேளாண்மை குறித்து செய்யும் பணிகளுக்கு நீலன் பள்ளி நிர்வாகம் உறுதுணையாக இருக்கும் என்பதை தெரிவித்த போது மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தேன் என்றார். மேலும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விவசாயத்தின் அவசியம் குறித்தும் நீரின் அவசியம் குறித்தும் விவசாய சம்பந்தமான தனது அனுபவங்களை சிறப்பு விருந்தினர் ஞானப்பிரகாசம் தெளிவாக எடுத்துரைத்தார். நிகழ்ச்சியில் முக்கிய விருந்தினர்களாக தமிழக கல்வியாளர்கள் பேரவையின் மாநில தலைவர் அருணா தொல்காப்பியன், தமிழக இயற்கை வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பின் நிறுவனர் மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர் மா செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு விவசாயம் குறித்த பல்வேறு ஆலோசனைகளை பள்ளி மாணவ மாணவிகளுக்கு எடுத்துரைத்தனர். நிகழ்ச்சியில் விவசாய சங்க பிரதிநிதிகள், பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் உட்பட பலர் பங்கேற்றனர்.
உங்கள் KANCHI TIMES செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
பிரகாசம் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறார். முதல்வர் அவர்களை சிறப்பு அழைப்பாளரான திரு தா. ஞானப்பிரகாசம் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறார். மாணவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி.
நீர் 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 நீர். நம்ம உடம்புல 70% நீர், பூமியில 70% நீர். டேய் கொஞ்சம் இருங்க, அந்த ஆளு பேச ஆரம்பிச்சாலே கை தட்டணும்னு சொல்லி கொடுத்தாங்களா அவங்க சாரு. நான் அது மாதிரிதான் ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் அப்படி சொன்னாதானே உங்களுக்கு தெரியும். என்னை கூப்பிட்டு பேச விட்டாலே என்னப்பா ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் பசங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு பேச வருவீங்க. இல்லைங்க, நாங்கள் விவசாயத்தால இந்த பள்ளிக்கூடத்துலையும் சொல்லி கொடுக்குறோங்கிறதுக்காக உங்களை கூப்பிட்டு பேச வச்சிருக்கோம், அதுக்காக தான். ஓ ஃப்ளவர் படத்தை புக்கில் போடுறியா, அது வாசம் அடிக்குமா? இல்லை அங்கிள்னா. மண்ணில் விதை போட்டோம்னா அது ஃப்ளவர் வரும், வாசம் வரும், நிறைய ஃப்ளவர் வரும், மேஜிக் மாதிரி, அப்புறம் மறைஞ்சிடும். நீ எழுதுனதுல வாசம்லாம் வராதுடா அப்படின்னு. அப்படியா, சூப்பர் அங்கிள் அப்படின்னா. அப்புறமா முடிஞ்சதை கை தட்டினா. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சரி, நல்லா அழகா புரிஞ்சுட்டு பையன் எலிமெண்டரி ஸ்கூல் பையனுக்கே புரியுற அளவுக்கு நம்ம பேசிட்டோம் அப்படின்ட்டு. அடுத்த உனக்கு நான் பேசுனதெல்லாம் நல்லா புரிஞ்சா, நல்லா கை தட்டுனே அப்படின்னா. இல்லைங்க தாத்தா, நீங்க பேசி முடிச்சதும் சூப்பரா பேசுறீங்கன்னு வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு எங்க மிஸ் சொல்லி கொடுத்தாங்க. கூட்டம் முடிஞ்சதுதான் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு பேசுறாரா.